என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது, அவன் என்ன செய்தான், இவன் என்ன செய்தான், அது இது எல்லாத்தையும் நாம் பார்க்கிறோம். ஆனா எங்களுக்கு சந்தோஷத்துக்கு மட்டும் நாங்கள் பார்க்கிறோம். மற்றவங்க பிரச்சனையை பார்த்து நாங்கள் கவலை இல்லாம இருக்கிறதுக்கு பார்க்கிறோம். நாங்கள் ஒரு மாதிரி சந்தோஷமா இருப்போம்னு யோசிக்கிறோம். அப்படி இல்லை, விளங்குது. சந்தோஷம்ன்றது எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிற விஷயம் தான். நாங்கள் சந்தோஷமா இருக்கிற விஷயம். ஆனா அதுக்கு நான் மற்றவனையே பார்த்து பிரச்சனையை பார்த்து அதிலேயே பார்த்து இப்படியே போல டக்குன்னு வெப்சைட்ல ஒருத்தர் வந்து பார்க்குறேன், என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படி பார்க்கணுன்றது அது ஒரு தேவையில்லாத குப்பை. என்ன இப்போ வேற போ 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 ஒரு ஊடகங்கள் வேற 99 வீதமானது பொய்யாத்தான் இருக்கு. 99 என்ன அது ஒரு பிஸ்னஸ் நோக்கமா போகுது வர வர. அதுவும் ஒரு பேராபத்து.
இப்போ நாங்கள் மற்றவர்கள பிரச்சனையை மற்றவர்கள இதுகளை தான் பார்த்து நாங்கள் இன்றைக்கி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்களோட சொந்தம் பந்தம் எல்லாரையும். ஆனால் இங்கே எங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் நீங்கள் சொல்கிற கருத்தை தான் சொல்லிடணும். உங்களோட பிரச்சனையை மட்டும் பாருங்க, நாங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்றது சொல்லினோம். இது சரியா?
முதல் உங்களை நீங்க செம்பப்படுத்தினா தான் நீங்க மற்றவனுக்கு அந்த போதனையை கொடுக்கலாம். இப்போ ஒரு போதனையை நீங்க படிக்கிறண்டா கூடி, நீங்க ஒரு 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 டீச்சரா படிக்கிறண்டா கூடி நீங்க முதல் படிக்கணும். நீங்க படிச்சா தான் நீங்க அவருக்கு போதிக்கலாம். அதே மாதிரி இப்ப நீங்கள் முதல் சேஞ்ச் ஆகணும். நீங்க ஒரு டைமண்ட் ஆகணும். அந்த டைமண்ட் நீங்கள் ஆகிட்டீங்கன்னா அந்த ஒளியை தன்வாழ்ல பரவிடும், வெளிச்சம் வந்துடும். விளங்குது? நீங்களே ஒரு டார்க்கா இருந்தோண்டு நீங்க எப்படி வெளிச்சத்தை கொடுக்க முடியும்? விளங்குது? நீங்க ஒரு முதல் ஒரு வெளிச்சமா வரணும். நீங்க வெளிச்சமா வந்தா தான் நீங்க ஒரு வெளிச்சத்தை காட்டலாம். விளங்குது? நீங்கள் ஒரு ஐஸ் கட்டியா இருந்து கொண்டு நீங்க வர, நீங்க முதல் தண்ணியா வரணும், உருவ வேணும். உருகினா தான் நீங்க அதை செய்யலாம். மற்றது இப்ப ரெண்டு விதமான இருக்கு. என்ன இப்ப நான் சொல்றேன்னா, ஒரு கண்ணாடிக்கு முன்னுக்கு நீங்க முதல் உங்களை பாருங்க, நீங்க சேஞ்ச் ஆகும், அதுக்கு பிறகு மிச்சம் நடக்கும். இப்ப நீங்க உங்களோட பிள்ளைகள் பற்றி இஞ்சத்த வாழ்க்கை முறைகள் அது கொஞ்சம் வித்தியாசம். நீங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் அவை தங்கட தங்கட சின்னதுலேருந்து அவை தங்கட தங்கட தான் பார்க்குறவ. என்ன காரணம்னா ஒரு ஃபார்மாலிட்டி பார்க்கறது இல்லை. அவ தனக்கு விரும்பினா ஒரு கோலா பண்ணி குடிப்பார், பக்கத்துல இருக்கிற பற்றி இல்லை. ஆனா பக்கத்துல இருக்கிற சும்மா கொடுத்தாலும் நான் பண்ணி குடிக்க மாட்டேன். விளங்குது? அப்படியான சூழ்நிலை மற்றவர்களை கஷ்டப்படுத்த மாட்டேன். அதே நேரம் தானும் அப்படி இருக்கணும்னு அது பழக்கம் பெறுறது. ஆனா அவையிலும் ஒரு நீங்க உங்களோட பிள்ளைகள் ஒரு நீதியான நிலையில ஒரு ஆளுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவ இறங்கி டக்குன்னு ஹெல்ப் பண்ணுவேன். நீங்க எங்களை நாங்கள் தெரியாம போகலாம், ஆனா அவையில் அப்படி போக மாட்டேன், டக்குன்னு இறங்கி ஹெல்ப் பண்ணுவேன். இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைன்னு போக மாட்டேன். விளங்குது?
அதனால இப்ப அவையில் அந்த பழக்க வழக்கங்கள் எப்படி வந்தாலும் அந்த அன்பும் ஒரு புனிதமாக தான் அவைட்டையும் இருக்கு. நீங்க பிள்ளைகிட்ட பார்த்தா தெரியும். பிள்ளைகள் இப்போ அப்பாவுக்கு சும்மா இருக்க இப்போ அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வந்தோடனே அவன் டக்குன்னு வேறு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண. உங்களை என்னத்துக்காக நான் உங்களை முதல்ல சேஞ்ச் பண்ணுங்க சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்றேன்னா நீங்க சேஞ்ச் பண்ணா தன்பால நடக்கும். அப்புறம் நான் சொல்ல தேவையில்லை உங்களுக்கு. சில ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லித்தர தேவையில்லை. சில சில வித்தைகளை காட்டி தந்துட்டேன்னா நீங்க புறமிச்சதை பிடிச்சிருவீங்க. முதல்ல நீங்க அன்பா நீங்க சேஞ்ச் பண்ணணும். உங்களுக்குள்ளுக்கு ஒரு பக்குவ நிலை வரணும். அப்படியான நிலை வர்றதுக்காகத்தான் நான் இதை காய்ச்சி கொண்டிருக்கேன். நீங்க அதை தப்பா எடுத்துறாங்க. நாங்கள் ஷெல்பிஷ் அன்றது விஷயம் இல்லை. நாங்கள் ஒரு ஆழமான விஷயம். உங்களை நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா இந்த பிரபஞ்சமே உங்களோட தான். உங்களுக்கு உங்களோட சம்பந்தமானது விஷயம். நீங்க ஒன்றே ஒதுக்க இயலாது. என்ன காரணம்னா எல்லாம் ஒன்றுதான். எல்லாம் உங்களுக்கு இருந்தா வந்திருக்கவே. இந்த உலகமும் உங்களுக்கு இருந்தா வந்திருக்கு. உங்களுக்கு இருந்து உங்களோட பக்கத்து வீட்டுக்காரனும் பொறுமதி தான், எல்லாரும் பொறுமதி தான். ஏனென்றால் அந்த சூரியன்ல இருக்கிற வெளிச்சம் வந்து பாரபட்சம் இல்லை, எல்லாருக்கும் போகுது, எல்லாருக்கும் அந்த ஆற்றல் போகுது. இப்போ உமாக்கு தரணும், எனக்கு தரணும், உயர் கூடாண்டு இல்லை, விளங்கல. அந்த 1.5 கோடி கிலோமீட்டருக்கு இருக்கிற சூரியன் ஆற்றல் இல்லாட்டி இந்த உலகமே இல்லை. ஒரு பயிர் இல்லை, ஒரு பூடு இல்லை, ஒரு இது இல்லை. விளங்கல. அப்ப அந்த அவ்வளவு தூரத்துல இருக்கிற ஆற்றல் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த உதவியும் உங்களுக்கு இருக்கு. அதுகளால எல்லா உதவிகளும் சேர்ந்து தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஏற்பட்ட இது இல்லை, நிறைய விதமான இது ரெண்டு மூலம் தான் போகுது. அதனால எல்லாம் ஒரு பிணைப்பான வாழ்க்கை தான்.
இறப்புக்கு பயப்பட தேவையில்லை என்று அதை எங்களுடைய முன்னோர்கள் எல்லாரும் பாடி வச்சிருக்கிறார்கள். அதாவது திருவாசகம் ஓதிய மாணிக்கவாசக சுவாமிகள் 8ஆம் திருமுறை அவர் பாடியுள்ளார். பாட்டை உங்களுக்கு சபையோருக்கும் உங்களுக்கும் பாடி காட்ட விரும்புகிறேன். வணங்கும் இப்பிறப்பு இறப்புவை, வணங்கும் பிறப்பு இறப்புவை நினையாது மங்கையர் தம்மோடும் பிணைந்து வாயுதழ் பெருவெள்ள தழுந்தி நான் பித்தனாய் திரிவேனே. குணங்களும் குறிகளும் இல்லா குணக்கடல் கோமளத்தோடும் கூடி அணைந்து வந்தனை ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இப்பிறப்பினில் இணை மலர் கொய்து நான் இயல்படு அஞ்செழுத்தோதி தப்பிலாத பொற்கழல்களுக்கு இடாது நான் தடமுலையார் தங்கள் மைப்புலாங்கண்ணார் ஏறுண்டு கிடப்பேனை அப்பன் மலரடியினை காட்டி என்னை வந்து ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே. இது மாணிக்கவாசகர் தமது வாலிப பருவத்தில் பாடிய பாடல்கள். வாலிப வாலிப பருவத்தில் அவரை ஆட்கொண்டு அவருக்கு அவர் உள்ளத்திலிருந்து வந்த பாடலை வெளிப்படுத்தி பாடுகின்றார். அதாவது இளம் வயது.
ஒரு சரியான ரெஸ்பெக்ட் உங்களுக்கு. நீங்கள் ஒரு நல்ல உணர்ச்சி பூர்வமாக செய்தீங்க. ஆனால் என்னை பொறுத்தவரையில் எந்த ரிலிஜனுக்கும் நாங்கள் அப்பால் பட்டு தான் இருக்கிறோம். அதாவது எனக்கு எந்த மதம்ன்றது முக்கியம் இல்லை, எல்லாம் ரெஸ்பெக்ட். ஏனென்றால் எல்லாம் அதாவது கடைசியில் இந்த ஆறு போய் கடல்ல தான் சங்கமிக்கும். கடவுளோட படத்துல நீங்க எதை நம்பினாலும் அது கடவுள் தான். நீங்க கல்லை நம்பினா நீங்க உங்களோட நம்பிக்கை கல்லை கூடி கடவுளாக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கு. அதனால நீங்க இன்னும் இதுலையும் நம்பலாம், அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க இந்த அன்பு தான் எப்பவும் நீங்க வச்சுக்கொள்ளணும். அந்த அன்பு தான் ஒரு உங்களை ஒரு ஆரோக்கியமாகவும் அந்த ஒரு புனிதமான நிலைக்கும் உங்களை வச்சிருக்கு. அந்த மன அழுத்தங்கள் வராமல் இந்த நெருக்கடியான நேரங்களையும் நீங்க மன அழுத்தம் வராமல் தப்பலாம்.
அன்புக்கும் பக்திக்கும் நீங்கள் இருக்கா இந்த வீடு இருக்கா?
இல்லையா? அன்புதான் பக்தி, எல்லாம் ஒன்றுதான். அன்புக்கும் பக்தி. அன்பு நீங்கள் இருந்தீங்கன்னா, அன்பா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீங்களே கடவுள். கடவுளுக்கும் கடவுள் பக்தி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் அன்பா இருக்க நீங்க கடவுளா மாறிடுவீங்க. கடவுளா மாறினா உங்களுக்கு பக்தி செய்ய தேவையில்லை. ஏன்னா நீங்களே கடவுள். கடவுளானால் ஒரு நீங்க ஒரு கோடிக்கணக்கான காசு வச்சுக்கொண்டு பிச்சை எடுக்கிற ஆள் இல்லை. பிச்சை எடுத்தா அது புல விளங்கிடு, அது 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 புல. அதனால நீங்க கடவுளை வச்சு ஒரு கல்சூரிமான் கல்சூரியை வச்சுக்கொண்டு இந்த காடு ஃபுல்லா தேடி திரிகிற மாதிரி விளங்கிடு. அது மாதிரி நீங்க கடவுளை வச்சுக்கொண்டு நீங்க பக்தி செல்ல வேணும்னு என்னோட கேள்வி கேட்டா அது புல. ஆனா அது தெரியாதாக்கள் அது பக்தி செலுத்தத்தான் வேணும். ஏன்னா செலுத்தி தான் போகணும். ஆனா நீர் தெரிஞ்ச நீர் உமக்கு பக்தி தேவையில்லை. கடவுள் இல்லாத ஒரு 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 துரும்பு கூடி இல்லை.
நீ இல்லாத இடமே இல்லை.
இந்த கண்ணால நான் எங்க பார்க்கணும் அங்கெல்லாம் கடவுள் இருக்கு. அப்போ அதுக்கு பக்தி தேவையன்று இல்லை. சில இந்த பக்குவம் வரும் வரைக்கும் சில பேர் சொல்லிக் கொடுக்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம். ஆனா கஸ்தூரிமானுக்கு தான் அந்த கஸ்தூரி இருக்கு. ஆனா அந்த காடுக்குள்ள தேடி தெரியும்.
அர்த்தம் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு அர்த்தம். அதை காட்டுக்குள்ள அதை தேடி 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 அதை அலைஞ்சு அலைஞ்சு கடைசியில் தன்னுடைய வயிற்றுல தான் இருந்தது. உண்மை. அதே கதை.
அதான் அந்த பக்தி.
அன்பு என்ற ஒரு சொல்லோடு நாங்கள் நிற்காமல் அதிலே சில விளக்கங்கள் சுப்ரா சுவாமிகள் அதை விளக்கமாக சொல்லியிருக்கின்றார். எல்லா உயிரிடத்தும் அன்பு என்ற விதை முன்னரே ஊன்ற பெற்றுள்ளது. திருவாசகம் என்ற நீர் வந்து பாய்ந்ததும் அங்கே சிவம் முளைத்தது. இந்த அன்புக்கு விளக்கம் சொல்றார். அன்பு என்றால் கருணை.
தண்ணி.
அன்பு கருணையை மலர்வித்தது, முத்தியை கொடுத்தது. அன்பு கருணையை மலர்வித்தது, முத்தியை கொடுத்தது. அன்பும் சிவமும் கருணையும் முத்தியும் வெவ்வேறானவை அல்ல.
அன்பும் சிவமும் கருணையும் முக்தியும் வெவ்வேறானவை அல்ல, இவை எல்லாம் ஒன்றுதான். ஒன்றே ஆயினும் இவை திருவாசகம் என்னும் நீர் வந்து பாயாவிடின் எத்தகைய பயனும் தராது என்பதாம். அதாவது திருவாசகத்தை பற்றி மேலொழுக்கமாக வடிவாக மாணிக்கவாசக சுவாமிகள் கூறுகின்றார். இந்த திருவாசகம் எவ்வளவு உயர்ந்தது.
நான் இல்லைன்னு சொல்லல. நான் எந்த அளவுக்கு ஒரு ஹிந்துவை நான் நேசிக்கிறேனோ அந்த அளவுக்கு ஒரு முஸ்லீமையும் நான் நேசிக்கிறேன். எந்த அளவுக்கு நான் ஒரு ஹிந்துவை நேசிக்கிறேனோ அந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்டியனையும் நான் நேசிக்கிறேன். ஒரு துளி அளவு கூடி நான் அவைகளுக்கு பிரிவு பார்க்க மாட்டேன். என்னன்னா எல்லாமே ஒரே ஆறு. அந்த ஆறு அந்த பக்குவ நிலை வரைக்கும் அந்த அந்த நிலைக்கு வந்துடும். என்ன காரணம்னா அந்த பக்குவ நிலை வராம எந்த எந்த ஆசை வரும். அந்த பக்குவ நிலை வந்தோடனே உங்களுக்கு விளங்கிடும். அதை மாதிரி அந்த சூனிய நிலையை மட்டும் நீங்க அறிஞ்சிட்டீங்கன்னா உங்கள்ட்ட இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிருவீங்க. ஜக்கெட் கட்டுற மாதிரி உங்களோட உயிர் கூடி உங்களுக்கு பெருசு இல்லை, உடம்பு கூடி பெருசு இல்லை. அந்த பக்குவ நிலை அடையும் வரையும் உங்களுக்கு சா பயன்தான், மரணம் பயன்தான், எல்லாம் பயன்தான். என்ன காரணம்னா அது வரைக்கும் உங்களோட பற்று உங்களுக்கு பற்றி கொண்டிருக்கும். அந்த அந்த சூனிய நிலைக்குள்ள போயிட்டீங்கன்னா உங்களோட பற்றி பிடிச்சிருக்க பற்றி உங்களை விட்டு கலண்டுடும். கலண்ட உடனே உங்களுக்கு எல்லாம் கொண்டு வரும். வாழ்க்கை ஒரு கொண்டாட்டமா வந்துடும். உங்களுக்கு எல்லாத்தையும் நீங்க அக்செப்ட் பண்ணிடுவீங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுவீங்க. ஒன்றோடையும் நீங்க பிரிவினை பார்க்க மாட்டீங்க, வேற்றுமை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த கீ கிடைச்சிடும் உங்களுக்கு உள்ளுக்கு, அந்த கோல்டன் கீ விளங்கில்லை, அந்த கீயை நீங்க எடுத்துருவீங்க. அந்த விஷயம் மட்டும் தெரியும் வரைக்கும் உங்களுக்கு இந்த உலக பிரச்சனைகள், அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, அவன் பிரச்சனை, இவன் பிரச்சனை, இவன் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கும். நீங்க அந்த சூரிய நிலைக்கு போயிட்டீங்கன்னா அந்த வித்தை உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு பொக்கிஷம் உங்களோட கையேடு, கடவுள் உங்களுக்கு வச்சிருக்க கையேடு நீங்க போய் கையில பிடிச்சிடுவீங்க. பிடிச்ச உடனே உங்களோட எல்லாம் பறந்துடும். ஜாக்கெட்ல இருந்து ஷர்ட்ல இருந்து எல்லாம் போயிடும். என்ன காரணம்னா நீங்க கொண்டு வந்த எல்லாம் வெளியேறிடும். ஏன்னா உங்களோட பொக்கிஷம் கிடைச்சிட்டுது. கிடைச்ச உடனே உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெருமதி இல்லாத விஷயமா போயிடும். இந்த வெளியில் இருக்கிற சாமான் எல்லாம் ஒண்ணும் இல்லை, இது இவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை வச்சிருக்கேன் நான், இதுல வச்சிருக்கேன்னு உங்களுக்கு விளங்கிடும். ஆனா அது தெரியாத வரைக்கும் இந்த பிரச்சனை தான். அதனாலதான் நான் இந்த உங்களோட இந்த மைண்ட் அந்த அந்த நிலை அறியலண்டைக்கு நாங்கள் விழிப்பு நிலை, நாங்கள் ஒவ்வொரு செயலும் நாங்கள் அவதானமா நாங்கள் விழிப்பு நிலையில நாங்கள் ரசிச்சு அதுகளை செய்து கொண்டு போனோம்னா நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தீட்டுப்பட்டு கொண்டு இருப்போம். தீட்டுப்பட்டு பட்டு கொண்டு இருக்க நீங்க அந்த நிலையை நீங்க அடையலாம்.
பெரிய ஞானிமார் சொல்லிவினம், அந்த ஞான வாழ ஞான வாழண்ட வாள் வந்து கூர்மையானது, அந்த வாள் மேலே நடக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிக்கிறேன். அது உண்மைதான். நீங்கள் சொன்ன மாதிரி அதை தீட்ட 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 அதில் நடந்து வரும். அதெல்லாம் பழைய முதியவர்களும் சொல்கிறவ, நீ கத்தியை தீட்டாத உன்னுடைய புத்தியை தீட்டு என்று முந்தின காலத்தில் சொல்கிற. அது உண்மைதான். அது அவ்வளவு கூர்மையாக இருக்கும், அதில் நடந்து போகும்.
வடிவா யோசிக்கணும். இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஒரு மன அழுத்தம் இல்லை ஒரு டிப்ரெஷன் ஒரு மனநோய் வருதுண்டா அது யாரும் உருவாக்கல, நாங்களாத்தான் உருவாக்கி கொள்றோம்.
நாங்களாக தான் உருவாக்கி கொள்றோம். நாங்கள் தான் ஒரு பாம்பை காலில் சுத்த விட்டுருக்கோம். அந்த பாம்பை எடுக்கணும்னா நாங்கள் தான் பாம்பை பிடிங்கி எறியணும், விளங்கல. அப்போ நாங்கள் தான் அதை சேஞ்ச் பண்ணணும். இப்போ ஒரு பிரச்சனை வருது, மன அழுத்தம் வருதுன்னா இப்போ இந்த உலகம் அப்படித்தான், இந்த போக்கு அப்படித்தான் போகும், பயங்கரமா போகும். ஆனால் நாங்கள் அதோட ஒட்டக்கூடாது. நாங்கள் எங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும் என்ற ஒரு தன்மை இருக்கணும். அந்த அதுல விட்டுட்டு நாங்கள் அதை பார்த்து இவனை பார்த்து இவனை இப்படி சொல்லிட்டான் அவனை இப்படி சொல்லிட்டான் அந்த மன அழுத்தங்களை நாங்கள் எங்களுக்கு கொண்டு வந்து போடக்கூடாது. அதுக்கு டைம் கொடுக்கவும் கூடாது. நீங்க எப்பவும் இயங்கி கொண்டிருக்கணும். ஒரு சைக்கிள் ஓடிக்கொண்டு இருக்கணும். அந்த ஓட நிப்பாட்டிங்கன்னா விழுந்துருவீங்க, விளங்குது. அதனால நாங்கள் எப்பவும் செயல்பட்டு கொண்டிருக்கணும். வழிபாடோ அதோ இதோ என்னவாவது நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கணும். மைண்டுக்கு நாங்கள் இது பண்ணி கொடுக்கணும். ஒரு பக்குவம் அடைஞ்ச ஒரு ஞானி அவர் ஒரு வருஷம் தன் வழியில இருப்பார். ஏன்னா அவருக்கு விளங்கிடும் மைண்ட். ஆனா உங்களுக்கு அந்த பக்குவ நிலை இல்லை. அந்த பக்குவ நிலை இல்லாத ஆட்களுக்கு தான் நாங்கள் கதைக்கணும். சில நேரம் கதைக்கலாம், ஏன் நீங்க இயங்கி கொண்டு இருக்கணும், பாராட்டு கொண்டு தான் விழுந்துருவான் அன்று சொல்லுவார். ஞானம் கிடைச்ச ஒரு ஞானிக்கு எந்த எண்ணங்களும் இல்லை. அவரை நீங்கள் ஒரு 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 10 நாள் கதைக்காம ஒரு இடத்துல இருக்க சொன்னாலும் இருப்பார். ஏன்னா மனம் அவருக்கு அந்த அளவுக்கு மச்சுவட் அடைஞ்சிட்டு அந்த அந்த வெளிக்குள்ளுக்கு போயிட்டார். அவர் எந்த நிலையிலும் இருப்பார். ஆனால் சாதாரண ஆட்களுக்கு அந்த மனம் எப்பவும் கடந்த காலம் எதிர்காலம் கடந்த காலம் எதிர்காலம் கடந்த காலம் எதிர்காலம் அன்று வந்து கொண்டே இருக்கு. அவைகளுக்காக தான் நான் சொல்றேன், இந்த கடந்த காலம் எதிர்காலம் வராம இருக்கிறதுக்கு நீங்க நிகழ்காலத்தில் வேலை செய்து கொண்டிருக்கோம், ஏதாவது செய்து கொண்டு விளங்க சிவானந்தன் சொல்றது.
புரியுது.
இந்த கடந்த காலத்துல எதிர்காலத்துல டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது.
ஏன்னா கடந்த காலம் தான் எங்களை வந்து ஆட்கொள்ளுது, ஆட்டி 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 வைக்கிது. நிகழ்காலம் வந்து எங்களை வந்து உயிரோட நிற்க வைக்கிது.
Yeah.
அது உண்மைதான். அந்த கடந்த காலத்தில் நாங்கள் போனோம்னா நாங்கள் விழுந்துடுவோம்.
Yeah. Yeah.
நிகழ்காலத்தில் போய் கொண்டு இருந்தோம்னா சந்தோஷமாக வாழக்கூடிய தன்மை. நீங்கள் சொல்றதுல 100க்கு 100 உண்மைதான்.
Yeah. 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 ஸ்ரீலங்காவில் நடந்துருந்த மருத்துவர் சம்பந்தமான பிரச்சனை, சாவச்சேரி பிரச்சனை. அந்த மருத்துவர் என்ன பேருன்னா அர்ச்சனா, திரு அர்ச்சனா அவர்களுடைய பிரச்சனை எங்கள் மத்தியில் கூடுதலாக போய்கொண்டிருக்கு. ஆனால் அன்பிலிருந்து கடவுளுக்கு தான் எங்களோட போதனையாக இருந்தால் கூடி அதுவும் ஒரு part of the life, part of the life. அப்போ அந்த அந்த பிரச்சனை இப்போ போய்கொண்டிருக்கீங்க. இந்த ஊடகங்களில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த பிரச்சனை தான் வந்துட்டுருக்கு. அந்த பிரச்சனை இப்படி இப்படி என்ன காரணம்டா, இப்போ காலத்தில் எதுலையும் உண்மை இல்லை, நிச்சயமா உண்மை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைங்க ஆழமா பார்க்கணும், வெளி கண்ணோட்டத்தோட பார்க்குற விஷயம் இல்லை. இப்போ என்னன்னா, இப்போ பொலிட்டிக்ஸ் கூடி இப்போ எல்லாமே மூன்றாம் தரப்பு தான். எங்களை தமிழில் விடுதலை புலிகள் இயக்கங்கள் போராட்டம் பரிமாணங்கள் கூடி அது புலிகளோட கையிலே இல்லை, அது ஒரு மூன்றாம் தரப்பு தான் இயக்கினது. புலிகளை தொடக்கினதும் அதுதான், முடிச்சதும் அதுதான். அதை மாதிரி இப்போ ஒரு பொலிட்டிக்ஸோ இல்லை என்ன வர்றதுனாலும் இப்போ ஹேண்டில் பண்ணுறது அந்த மூன்றாம் தரப்பு தான். விளங்கில இப்ப ஸ்ரீலங்கால இருக்கிற கவர்மெண்ட் கூடி தங்க ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் நினைச்சிக்கல, ஒரு மூன்றாம் தரப்பு வெளிநாடு தான் அதுகளை இயக்கி கொண்டிருக்கும். அப்படி அவர் 100க்கு 100% நேர்மையான அவற்றை சொல்ல கேட்காம நடந்தால் அவருக்கு உடனே வேற விதத்துல அவர் வெளியேற்றலாம். அப்படி ஒரு நேர்மை இல்லாத காலம் இப்ப இருக்கு. இப்ப எந்த பிரசிடண்ட் நான் நேர்மையானவன், நீ அமெரிக்கா அப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னா சரி, அவரை இந்த ஊடகம் அந்த ஊடகம் இந்த ஊடகம் போட்டு ஒரு குற்றம் அதை போட்டு அவரை கல்லடிச்சு சாவடிக்கலாம். விளங்குது. அப்படியான நிலை இப்ப வந்திருக்கு. என்னை பொறுத்தவரையில அர்ச்சனா அவரை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், நல்லவர். ஆனா ஒரே ஒரு விஷயத்தை யோசிக்கணும், ஒரே ஒரு மக்கள் ஒரே ஒரு விஷயத்தை யோசிக்கணும். ஒரு மருத்துவத்துறைன்றது இப்ப ஸ்ரீலங்காவில் ஒரு மருத்துவத்துறைன்றது எவ்வளவு புனிதமான ஒரு துறை என்றதை பற்றி முதல் விளங்கிக் கொள்ளணும். மருத்துவத்துறை அதை பற்றி தெரியணும். பற்றி ஒரு ஒன்றை தெரியாம நாங்கள் சில விஷயங்களை கதைக்க முடியாது. ஒரு ஃப்ரீ மெடிக்கேஷன் ஸ்ரீலங்கால ஒரு ஃப்ரீயா மருத்துவம், அங்க எவ்வளவோ பொருளாதார நெருக்கடிகள் எவ்வளவு இருந்தாலும் ஏழப்பட்ட மக்களுக்கு அது ஒரு ஹெல்ப்பா செய்து கொண்டிருக்கு ஃப்ரீயா. யாரும் போய் அங்க மருத்துவம் செய்யலாம், ஏன்னா காசு இல்லை, விளங்கல, அது ஃப்ரீயா செய்து கொண்டிருக்கு. அப்படியான ஒரு நிலையில இருக்க அப்ப சும்மா சாதாரண விஷயம் இல்லை. இங்க கூடிய எனக்கு அவங்க காட்டு வேலை செய்யாட்டி அவங்க பார்க்க மாட்டாங்க, விளங்கல. அப்படியான நிலை, அப்படியான நிலையில அந்த மருத்துவர் எவ்வளவு செய்கிறார். உதாரணத்துக்கு இங்க ஜெர்மனில கூடிய ஒரு மருத்துவரை பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் தான் பார்ப்பார். ஆனா இப்போ ஓபி ஜெஃப்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா ஒரு டாக்டர் ஒரு நாளைக்கு 700-800 பேர் பார்ப்பார். அவ்வளவு வேலைப்படு. என்னடா சும்மா சாதாரணமா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு மருத்துவத்துறை ஒரு ஈஸியான துறையும் இல்லை. மருத்துவத்துறையை நீங்க முதல் விளங்கிக் கொள்ளணும். மருத்துவத்துறை என்றது ஒரு சரியான ஹார்ட் ஒர்க், மன உளைச்சலான ஆவை வேலை. அது நீங்க ஒரு சாதாரண ஒரு ஆளால செய்ய முடியாது. அது ஒரு மனப்பக்குவமும் ஒரு பொது சிந்தனையும் உள்ள ஆட்களால தான் அதை செய்ய முடியும் அந்த தொழில். அதோட ரெண்டாவது ஒரு மருத்துவ துறை என்றது நீங்கள் ஒரு உழைக்கக்கூடிய துறையும் இல்லை. அதை விட நீங்க ஐடி இல்லை கம்ப்யூட்டர், நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் செய்தால் அது கூட உழைக்கலாம், வருமானம் கூட. அப்ப அப்படியான நேரத்தில் அவை மருத்துவர் அதை செய்கிறவர். ரெண்டாவது இப்போ ஸ்ரீலங்காவில் உள்ள மருத்துவரை கூடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வெளிநாட்டுக்கு போய் அவங்க சுகமா இருக்கலாம், நிச்சயமா இருக்கலாம். நிறைய டாக்டர்ஸ் ஆக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு ஆஸ்திரேலியா, கனடா, லண்டன் அப்படி போய் நிறைய பேர் போயிட்டு, ஆனா கொஞ்சம் பேர் அங்க நிற்கிற வேண்டாம், அந்த நாட்டுக்கு சேவை செய்யணும் என்ற ஒரு அடிப்படையில தான் அந்த டாக்டர்ஸ் ஆக்களும் அங்கே நிற்கிறவர். அவை திடீர்னு போகலாம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கனகன நாடுகள் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அலவுட் பண்ணி கொண்டு இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்கால எல்லாம் அது குறைவு. ஏன்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டலாக தன்மை போயிட்டுன்னா ஏழை மக்களே அப்புறம் காசு கொடுத்து போக வேண்டிய நிலை வந்துடும். விளங்கில பிரைவேட் கணக்கு பேர் ட்ரை பண்ணுவேன், அந்த மருத்துவத்தையும் ஒரு பிரைவேட்ல எடுப்போம் விளங்கில ஆக்குவோம் கூட ட்ரை பண்ண அப்படியான சூழ்நிலை எல்லாம் இருக்கு.
அப்படியா நேரங்களில் என்னை பொறுத்தவரையில் நான் சொல்லுவேன், ஒரு மருத்துவ துறை என்ற விஷயத்தை நாங்கள் கையில் விளையாட்டு எடுக்கக்கூடாது. எடுத்த வீச்சுக்கு மாபியா, அதை இல்லை பொம்பளை ஷர்ட்டை விட்ட இல்லை மற்றது அதுகள் கதைக்கிறது எங்களை நாங்களே குத்தி நார் நாரா கிழிக்கிறதுக்கு சமமான விஷயம். எங்களை நாங்களே கிழிச்சு நார் நாரா கிழிக்கிறதுக்கு சமனான விஷயம். ஏன்னா அந்த மருத்துவத்துறையை பற்றி நாங்கள் அதை பற்றி கூட கதைக்கிறது அது எங்களை நாங்களே கிழிக்கிறதுக்கு சரி. என்ன காரணம்னா, இப்ப மருத்துவத்துறைன்றது ஒரு புனிதமான துறை. இப்ப நாங்கள் இங்கிருந்து வாயால கதைக்க முடியாது. நீங்க போய் அந்த அந்த ஆவையிட்ட பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அது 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 அவையோட இருந்து பார்த்தா தான் அவையோட கஷ்டங்களையும் உங்களுக்கு தெரியும். அதனால அதை நாங்கள் இந்த ஊடகங்கள் இந்த இதுகளெல்லாம் சரியான அவதானம் செய்யணும். ஏன்னா மெடிக்கல் சம்பந்தமா நாங்கள் உண்டு ஒன்று அவைகளுக்கு அதை கதைச்சு தீர்க்க வேணும். ஏன்னா அது ஒரு ஆக்ஷனா அவையெல்லாம் ஒரு பாராட்டக்கூடிய அவையில் தங்களுக்குள்ளுக்கே அந்த பிரச்சனையை கதைச்சு முடிக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ வீட்டுக்கு எந்த வைஃபுக்கும் எனக்கு பிரச்சனைன்னா நாங்கள் தான் அதை கதைச்சு தீர்க்கணும். ஏன்னா மூணாம் தரப்பு அது வந்துச்சுன்னா அந்த நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய நிலைக்கு தான் வரோம். பிழை விடாம எங்கேயும் இல்லை. இந்த ஜெர்மன் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பிழைகள் இருக்கு, நிறைய பிழைகள் இருக்கு. அது நடக்கும், இது நடக்கும், எல்லாம் நடக்கும். அது ஒரு வேளை ஸ்ரீலங்கா ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் கஷ்டமான நிலையான ஹாஸ்பிட்டல், அங்கே இன்னும் பிழைகள் சில நடக்கலாம். அது நாங்கள் இந்த நிர்வாகத்தில் போய் கதைச்சு அதை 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 அந்த டாக்டர்ஸ் மேலே அவைகளுக்கு தீர்க்க வேண்டிய நிலை என்னை பொறுத்தவரையிலே வந்தால் தான் நல்லா இருக்கும். அது என்னுடைய ஒப்பீனியன். அதனால இப்போ யாரையும் நான் பிள்ளை சொல்ல மாட்டேன். பிள்ளை சரியாக நடக்கலாம், ஆனால் அது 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 அவைகளுக்கே அதை கதைச்சு அதை தீர்த்தாத்தான் ஒரு சிறப்பு. என்ன காரணம்னா, இப்போ நான் ஏன் சொல்றேன்னா, இப்போ நான் இந்த ஸ்ரீலங்கா மருத்துவ ஆக்களை நாங்கள் பிள்ளையா சொல்றது எங்களையே குத்தி நான் நல்லா கிழிக்கிறதுக்கு சமனன்னு சொல்றேன்னா, அதனால நாளைக்கு பாதிக்க போறது ஏழை மக்கள் தான், அங்கே இருக்கிற மக்கள் தான் மருத்துவத்துக்கு பாதிக்க. இதனால பாதிக்கப்பட போறது, நாளைக்கு பாதிக்கப்பட போறது எல்லா டாக்டர்ஸும் விட்டுட்டு வெளிநாடுகளில் போய் வேலை செய்ய தொடங்கினா அங்க யார் செய்யறதுக்கு இருக்க போறேன்? இப்ப வர ஜெனரேஷனும் கொஞ்சம் செல்ஃபிஷா, நீங்க சொன்ன மாதிரி ஒரு சுயநலமா தான் தங்களை பார்க்கிறது, தங்களை பிரச்சனை மட்டும்தான் பார்க்கிறது. ஒரு பரந்த கண்ணோட்டத்துல இப்ப இந்த பொது சேவையா பார்க்கிற கண்ணோட்டமும் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறையுது. அது யார் என்றாலும் பரவாயில்லை, எந்த துறை என்றாலும் பரவாயில்லை, எந்த துறையிலையும் இப்போ முந்தி ஒரு கச்சேரியில் வேலை செய்கிற ஆளுக்கும் இப்போ ஒரு யங் ஜெனரேஷன் ஒரு கச்சேரியில் வேலை செய்கிற ஆட்களோ, இல்லை மருத்துவத்தில் வேலை செய்கிற ஆட்களோ, இல்லை ஒரு பொலிட்டிக்ஸில் இருக்கிற ஆட்களுக்கோ நிறைய வித்தியாசம் இருக்கு. விளங்குது. ஏன்னா அந்த ஒரு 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 பழைய பொலிட்டிஷியன் எல்லாம் தங்களோட வாழ்க்கை குடும்பத்தை விட்டுக்கிட்டு எல்லாம் செய்கிறவங்க. இப்போ அப்படியான சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் குறைவு விளங்குது. அதனால இப்ப நான் இதை சொல்றேன்னு என்ன காரணம்னா, இதுல எனக்கு கூடி அந்த மருத்துவத்தை பற்றி கதைக்கிறதுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை, விளங்கில்லை, யாரும் கதைக்க இல்லாத. ஏன்னா அந்த துறை சம்பந்தமான ஆட்கள் அதுக்குள்ளுக்கு இருக்கிற தலைமை அந்த நிர்வாக குழுவாக்கள்லாம் கதைச்சு அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லி.
நீங்கள் கூறுகின்ற மாதிரி மருத்துவர்கள் ஒரு நல்ல நோக்கோடு பணிபுரிபவர்களை நாங்கள் வாழ்த்துகின்றோம், அவர்களின் சிறப்புகளை பாராட்டுகின்றோம். மருத்துவர்கள் இல்லாமலுக்கு இது தெய்வத்துக்கு அடுத்ததாக மருத்துவர் என்ற ரீதியில் பார்க்கிறோம். ஆனாலும் இந்த ஊழல் செய்கின்ற மருத்துவர்களை பற்றி என்ன?
இப்போ என்னென்னு எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. ஸ்ரீலங்கா சட்டம் இருக்குது, அதில் நாங்கள் நம்ப வேணும். அது தன்னுடைய வேலையை செய்யும். அதே மாதிரி மருத்துவத்துறையும் அவையில் பிழை இருந்தால் தண்டனைக்கு கொஞ்சம் லேட் ஆகும், நாள் ஆகும். ஆனால் நிச்சயமாக அவையில பார்ப்பேன். அந்த துறை ஒரு புனிதமான துறை, அதை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். அதை பார்த்து அதுக்குரிய ஆட்களுக்கு அதை செய்து அதை கொண்டு வருகிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவை செய்யலாம். அதனால நான் அவையில ஒரு என்னத்தை சொல்ல வரேன்னா, ஒரு கூடாத வார்த்தைகளில் நாங்கள் கிரகிக்கக்கூடிய தன்மை இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மருத்துவர் உச்சமான நிலை, உச்சமான வேலை, உச்சமான சும்மா சாதாரண என்று வாழ்க்கையை கொடுத்து தான் அவர் படித்து அது ஒரு தங்களை ஒரு மருத்துவராக வர்றார் அவர். அதனால இந்த கட்டத்திலையும் நாங்கள் அவையில ஒரு மட்டத்துக்கு கொண்டு போகக்கூடாது. போனால் அது ஒரு பேர் ஆபத்தாக வரும். என்ன காரணம்னா, ஒரு கண்டவன் எல்லாம் போய் டாக்டர் சாக்கூட சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிற நிலைக்கு வரும். அப்போ ஒரு எதுவும் ஒரு சுமூகமாக போகாது.
ஆதரவு பெற்றவர் உங்களை நீதியெல்லாம் செய்து கொண்டிருந்தவரை இன்றைக்கு வெளியேற்றியாச்சு தானே. அப்போ அங்கே நீதி வெல்லே இல்லை.
விசாரணைகள் நடக்கும் அண்ணே. அதுக்கண்டு ஒரு இப்போ லட்சக்கணக்கான டாக்டர்ஸ் இருக்கு, அதுக்கண்டு ஒரு யூனியன் இருக்கு, அதுக்கண்டு அமைப்புகள் இருக்கு, அதுக்காக செய்வேன். இந்த இப்போ அங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்து கூடி ஒரு டாக்டர்ஸும் என்ன வாய் திறந்து கதைக்கல. அப்படின்னா நீங்க யோசிச்சுக்கோ, லட்சக்கணக்கான டாக்டர்ஸ் ஸ்ரீலங்கால இருக்கு, விளங்கிலே. அப்ப ஏதோ ஒன்று நடந்து கொண்டு இருக்கு. அதனால நீங்க அவசரப்படக்கூடாது, ஏதோ நடக்கும் நிச்சயமா. அவர் தங்களுடைய இதோட செய்வார்.
வந்து வெளியில் அந்த நடந்த பிள்ளைகளையும் அங்கே நடக்கிற முறைகேடுகளையும் அவர் துணிச்சலாக வந்து சொன்னதுக்கு நான் அவரை பாராட்டுறேன்.
உயிருக்கு ஆபத்து உண்மையில பாராட்டும்.
ஏனென்னா இது வரைக்கும் அப்படி ஒரு டாக்டர், நீங்கள் நாங்கள் மரியாதை கொடுக்குறோம், அந்த மருத்துவத்துக்கு மரியாதை கொடுக்குறோம், அந்த டாக்டருக்கு மரியாதை கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் மரியாதை கொடுக்குறோம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தினம் அப்படி வந்து வெளியில் வந்து சொல்லி, ஆனால் இவர் தன்னுடைய உயிரையும் மதிக்காமல் வெளியில் வந்து அந்த குறை நிறை அதை வெளியில் வந்து சொல்லியிருக்கிறார்.
அவர் சொல்கிற தன் உயிருக்கும் ஆபத்து இருக்கிறது.
அதனால் நாங்கள் கடல் கடந்து இருந்தாலும் எங்களுக்கு அந்த செய்தி எங்களுக்கு வந்து எனக்கு உள்ளத்தில் ஒரு தாக்கம் வந்தது. அவர் சொன்ன ஒரே ஒரு முறை தான். என்னென்னு சொன்னால், உயிரோடு இருக்கிற வரைக்கும் மருத்துவம் பார்க்கலாம், அது உண்மையிலேயே அது ஒரு நல்ல ஒரு முறை. ஆனால் செத்ததுக்கப்புறம் ஒரு பிணம் என்றால் அது மரியாதையாக தான் நாங்கள் அடக்கம் செய்கிறோம். அது இந்து முறையோ கிறிஸ்டினோ அல்லது முஸ்லீமோ ஏதோ மரியாதையாக தான் அதை கொண்டு செய்ய வேண்டும். ஆனால் அந்த பிணத்திலையும் காசு பார்த்துருக்கணும். அது எனக்கு சரியான தாக்கமாக இருந்தது. அந்த கதையை கேட்க எனக்கு சரியான தாக்கமாக இருந்தது. அப்படி முறைகேடான விஷயங்கள் நடக்க அது அப்படி அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்தவர் அர்ச்சுனா. இல்லைன்னு சொல்லி நம்ம மற்ற டாக்டர்ஸ் எல்லாரும் நல்லவர் தான், படித்தவர் தான், பக்குவமானவர் தான், அன்பானவர் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு தரம் வாய் திறக்கவே இல்லை.
சில உண்மைகள் நிச்சயமா வரும். இது யாரில் என்ன பிள்ளை நடந்திருக்கு, என்ன நடந்திருக்குன்னா வேல் நிச்சயமா வரும். அதுக்கு முதல்ல நாங்கள் அவசரப்பட்டு மாஃபியா அந்த அப்படி இப்படி கூடாது அந்த வார்த்தைகளை நாங்கள் கூடுதலாக பிரயோகக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு ஆளை ஈஸியாக குற்றம் சொல்லலாம், ஒரு துறையை நாங்கள் சொல்றது ஈஸி. ஆனால் அந்த அந்த அதனால பாதிக்கப்படுற பாதிப்புகள் பெரும் பாதிப்புகளாக இருக்கும். அதனால அதுகளை நாங்கள் கதைச்சு அவைய துறையை அது சீர்திருத்தத்துக்கான அழுத்தத்தை கொடுத்து அது செய்யணும் மற்றபடி அதை அவை செய்வேன் என்ற நம்பிக்கை இருக்கு. நாங்கள் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அரசும் நீதித்துறையுமே இலங்கையில் ஒரு சிறப்பான முறையில் இயங்காத ஒரு சூழ்நிலையில் மக்களுக்கான நீதி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறது மிக மிக ஒரு வேடிக்கையான விடயமாக தான் இருக்கிறது. கனடாவிலிருந்து பெருந்தொகையான நிதியை கொடுத்த அமைப்பின் முன்னைய நாள் செயலாளர் அல்லது அதை இயக்குனர் தகவல் கொடுத்திருக்கிறார் நேரடியாக தொலைக்காட்சிகளுக்கு. என்னென்னு சொன்னால் எவ்வளவு தொகையான பணத்தை அங்கே கொடுக்கப்பட்டது, அந்த பணத்துக்கான கணக்குகள் காட்டப்படவில்லை என்ற. அப்போ இந்த ஒரு விடயத்தை கொண்டு வந்தது இப்போது எல்லாரும் கதைச்ச மாதிரி அர்ச்சனா தான் இந்த விடயத்தை கொண்டு வந்ததன் பின் பல மருத்துவர்கள் இப்பொழுது அந்தந்த பகுதியில் இருக்கின்ற ஊழல்களை கொண்டு வருகின்ற ஒரு உண்மையான விடயத்தை கொண்டு வருகின்றார்கள். மருத்துவர்களுக்கு நாங்கள் எல்லோரும் கூறுவது போல எல்லோருமே மதிப்பு கொடுக்கின்றோம், கடவுளுக்கு அடுத்தபடி என்பது. ஆனாலும் இந்த மருத்துவர்கள் ஊழல் செய்பவர்களுக்கான எதிர்ப்பு நிச்சயமாக இருக்க வேண்டும், அதுதான் உண்மை.
நிச்சயமான அது அந்த துறை சம்பந்தமான ஆட்கள் தான் அதுக்கேற்ற விளக்கத்தை தர வேணும். அது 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 துறை சம்பந்தமான ஆட்கள் தான் அதுக்கு ஒரு முடிவையும் கொண்டு வரணும். மருத்துவத்துறை, அது மருத்துவத்துறை ஒரு பெரிய துறை, அது நிச்சயமா பதில் தரும். இப்ப இந்த கதை இதுகளுக்கு யார் குற்றம் செய்தாங்களோ அவர் அர்ச்சனா அது சொல்லியிருந்தா நிச்சயமா வைக்கிட்ட இதுகள் இப்போ விசாரணையில போய் கொண்டிருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாகும். ஏன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு கேஸ் உடனே வராது. இப்போ இந்தியாவில் ஒரு கேஸ் போட்டீங்கன்னா 20 வருஷம் 25 வருஷம் இழுபடும். ஆனால் ஒரு நல்ல முடிவு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கடைசியாக முடித்தது வந்து எப்படி வந்ததுன்னு பார்த்தீங்களா? இப்போ இந்த கதை வந்ததுன்றீங்க.
இதுவும் ஒரு அன்பு தான்.
மனிதாபிமான முறை குறைந்து கொண்டு போகிறது, அன்பு குறைந்து கொண்டு போகிறது.
யா யா
இப்போ கடைசியாக அந்த முடிவில் வருது எங்களுக்கு கதை பார்த்தீங்களா?
இதுக்கும் இப்ப நான் யாருக்கு சார்பாகவும் கதைக்கல. நான் அந்த மக்கள், ஏழை மக்கள் நாளைக்கு ஒரு இக்கட்டான நிலைக்கு வரக்கூடாது என்ற ரீதிகளாக தான் நான் இந்த வார்த்தை. எனக்கு ஒரு பகுதியும் எனக்கு அது சார்ந்த நான் இல்லை. என்ன காரணம்னா அது ஒரு பகுதியும் நான் கூட குற்றம் சொல்ல மாட்டேன். ஏன்னா அதுக்கு மருத்துவத்துறையின் வேலை, அதை அவை செய்வார். நான் சொன்னது இந்த ஏழை மக்கள் பாதிக்கக்கூடாதுன்ற ஒரு அன்பு வச்சு தான் நான் அந்த டாபிக்.
இந்த நேரத்தில் நீங்கள் முன்வைக்கக்கூடியது இந்த தவறான விடயங்களை கொண்டு வர ஊடகங்கள், அது உண்மையிலேயே புறக்கணிக்கப்பட வேண்டிய விடயங்கள்.
யா யா நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அது
என்ன காரணம்னா இப்ப எனக்கு ஒரு சில நேரங்கள்ல ஒரு பயமாவும் இருக்கு. நல்ல ஊடகங்கள் கூடி ஒரு சேஞ்ச் ஆகுது. ஏன்னா சில லைக்கள் கூட வர்றது, அதுகள் இதுகள் கூட வர்றதுக்காக இப்படியான அந்த நியூஸை ஊதி பெருப்பிக்கிறது என்னை பொறுத்தவரை அது ஒரு பேர் அழிவு. அந்த மருத்துவத்துறை, இந்த ஸ்ரீலங்கா மருத்துவத்துறை ஒரு பேர் அழிவாக தான் முடியும். அதனால நான் அந்த அதுகளையும் நாங்கள் என்கேஜ் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்றேன். ஏன்னா நாளைக்கு நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், கஷ்டப்பட்டார்களுக்கு ஒரு மருத்துவம் வடிவம் போகணும். அந்த வெளிநாடு நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கும் மக்கள்லாம் செய்வேன். அதுகளெல்லாம் அப்புறம் ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வந்துச்சுன்னா அது அவைக்கு ஒரு பாதிப்பு உண்டாக்கும்.
இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் இதை முன்னே கொண்டு வந்தது கூட ஒரு நல்ல விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு சிறப்பான மருத்துவர்கள், நல்ல தகமை உள்ள மருத்துவர்கள், ஊழலுக்குள் அடங்காத மருத்துவர்கள் என்ற மனம் நோகுற ஒரு சூழ்நிலையை இப்படியான சந்தர்ப்பங்கள் கொண்டுறக்கூடாது என்ற அடிப்படையில் நீங்கள் இதை கதைக்கிறீங்க.
யா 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 நிச்சயமா. ஏன்னா மருத்துவத்துறை ஒரு தலை, அந்த தலையை நாங்கள் பாதுகாக்கணும். தலை இல்லாட்டி அந்த மருத்துவத்துறை இல்லாமல் போச்சுன்னா அது பெரும் பாதிப்பை உண்டாக்கிடும். அதனால நாங்கள் அதில் பாதுகாக்க வேணும். ஏன்னா அதனால அதை பேசி கீசி அதை ஒரு சமாதானத்துக்கு கொண்டு வந்து செய்கிறார். ரெண்டு பகுதியும் நல்ல பகுதி தான். அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு நாங்கள் அதை கொண்டு போகணும். இப்போ ஒரு பிள்ளை கூடாத ஒரு பிள்ளை சரியாக போனாலும் நாங்கள் தட்டி கட்டி ஒரு மாதிரி சரிப்படுத்தி கூட்டி கொண்டு போகணும். அதுதான். அதுக்காக ரெண்டு பேருக்கும் பிரச்சனை உண்டாக்கி நாங்கள் விடுறது நல்ல வேலை இல்லை.